ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஊட்டி போயிட்டு வந்து ஆல்மோஸ்ட் டூ வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு பிளான் தான். ஆக்சுவலி ஊட்டி போகணுன்னு பிளான் பண்ணோம் தான். ஆனால் வந்து மழை வரும்னு எங்களுக்கு தெரியாது. ஏதோ எப்பயும் போல் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் போயிருந்தோம். அப்படி போயிட்டு நாங்கள் போகிறச்ச பார்த்திங்கன்னா நான் லைவ் போட்டிருப்பேன். லைவில் கூட ஸ்ட்ரீம் ஆகிருக்கு, சூப்பராக இருக்குது. அதாவது மேட்டுப்பாளையம் போயிட்டு மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வழியாக தான் நாங்கள் ஊட்டிக்கு போயிருந்தோம். அதாவது நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஓகேங்களா, அது எல்லாமே லைவில் ஸ்ட்ரீம் ஆகிருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரிட்டன் வரும்போது நாங்கள் ரெண்டு நாள் தான் அங்கே ஸ்டே பண்ணோம். ரொம்ப ஓவர் கூலிங் அப்படிங்கிறதுனால எங்களால் அதுக்கு மேலே ஸ்டே பண்ண முடியல. இன்னொன்று எல்லா பிளேசஸும் மோஸ்ட்லி நிறைய க்ளோஸ்டு க்ளோஸ்டுன்றதுனால வந்து ஓகே போதும், கிளைமேட் மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம் சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். அந்த வரும்போது என்ன பண்ணிட்டோம், நாங்கள் வந்து இந்த குன்னூர் வழியாக வராமல் இன்னொரு பக்கம், அதாவது பெங்களூர் போகிற ரூட்டு அப்படி சொல்லி எனக்கு வந்து இந்த ஃபாரஸ்ட் ரைடு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த ரைட் போகும்போது எனக்கு அவங்க சொன்ன வழியாக தான் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு வந்தார். என்ன இடம் பார்த்திங்கன்னா கோத்தகிரி, கோத்தகிரி வழியாக வந்து மேட்டுப்பாளையம் வர்றது. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ஊட்டிலேருந்து வயா கோத்தகிரி தான் வந்துட்டுருந்தோம். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு என்னடா அது, பேசாமல் நம்ம வந்து அந்த பக்கமே வந்திருக்கலாம் போல் இருக்கு, இல்லைனா ஊட்டியில் ஸ்டே பண்ணதுக்கு பதிலாக போய் கோத்தகிரியில் கூட ஸ்டே பண்ணியிருக்கலாம் போல் இருக்கு அப்படிலாம் தோணுச்சு. ஏன்னா வந்து இன்னுமே நிறைய அந்த என்ன சொல்கிறது லொக்கேஷன்ஸு, வியூ பாயிண்ட்ஸு நிறையவே இருந்துச்சு. பர்டிகுலர்லி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து நான் உங்களுக்கு ஸ்லோவாக வீடியோ எடுத்திருப்பேன், அதை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், பயங்கர ஃபாகு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்த ஃபாகுக்குள்ளேயே, அதாவது அந்த பனிக்குள்ளேயே நாங்கள் வண்டி ஓட்டிகிட்டு தான் போயிருந்தோம். நீங்களும் நிறைய பேர் போயிருப்பீங்க ஊட்டிக்கு. நானுமே இது வந்து என்னோடய லைஃப் டைமில் தேர்ட் டைம் போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்கூல், செகண்ட் டைம் வந்து காலேஜ், இது வந்து தேர்ட் டைமு. ஃபேமிலி கூட போனது அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து எங்கெங்கேயோ ஏதாவது ஊர் நாடுலாம் நல்லாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த ஊருக்கு போனால் மட்டும் எனக்கு என்ன தோணும் தெரியுமா, நம்ம அங்கேயே இருந்துடலாமே, பேசாமல் அங்கேயே ஸ்டே பண்ணலாம் அப்படிலாம் தோணுச்சு. ஆக்சுவலி என்னோடய பிஃபோர் மேரேஜ் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் நான் வந்து நான் நினச்சது ஊட்டியெல்லாம் போயிட்டு வந்த பிறகு நம்ம ஊட்டியில் தான் செட்டில் ஆகணும் நம்ம லைஃப்பில் அப்படின்னு நினச்ச நாட்களும் நிறைய நாள் இருக்குது. ஆனால் ரியாலிட்டிக்கு அது ஒத்து வரணும் இல்லையா, ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எப்போயுமே வந்து அங்கே குளிர் எடுத்துகிட்டே தான் இருக்குது. அதுவும் நாங்கள் போன பீரியட் இந்த இந்த சம்மர் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவர் கூலிங். இப்போ நாங்கள் வர வழி பார்த்திங்கன்னா இந்த கோத்தகிரி இந்த வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதாவது அந்த ஃபாகு, அந்த ஃபாகுக்குள்ளேயே வண்டி வருது.
ஆனால் வந்து என்னென்னா, நான் எதிர்பார்த்த ரொம்ப பயந்துக்கிட்டே போனேன். எங்கே நமக்கு அங்கே போய் சளி பிடிச்சிருமோ, இல்லைன்னா ஜுரம் வந்துருமோ அப்படின்னு. Not only me, எங்கள் வீட்டில் எல்லாருமே நாலு பசங்க, த்ரீ மூணு பேரை வந்து நாலு பேர் அடல்ட்டு. ஸோ என்ன யோசிச்சோன்னா, எல்லாருக்கும் வந்து சளி ஏதாவது பிடிச்சிக்க போகுது அச்சச்சோ அப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். சாரி, மூணு பசங்க. ஆனால் வந்து யாருக்குமே அந்த மாதிரியெல்லாம் ஒரு எஃபெக்ட் ஆகவே இல்லை. இதுதான் நான் சொன்ன வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க அந்த கோத்தகிரி வழியாக வர இடத்துல. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஊட்டிக்கு போனீங்கன்னா நெக்ஸ்ட் டைமு கோத்தகிரி வழியாக போங்க. இல்லைன்னா நான் பண்ண மாதிரி இந்த பக்கமாக குன்னூர் வழியாக போயிட்டு ரிட்டன் ஆகும்போது கோத்தகிரி வழியாக இறங்கி வந்து நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒரு சில இடத்துல நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கிறோம். அதுவும் இந்த வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மரம் வேறு அங்கங்கே விழுந்ததுனால எங்களுக்கு இந்த டிராஃபிக் பிரச்சனைகள் வேறு இருந்துச்சு. ஸோ இது ரெயின் டைம்ன்றதுனால அந்த மாதிரி நினைக்கிறேன். மற்ற நேரங்களெல்லாம் இந்த மாதிரி இருக்காது. ஒரு பக்கம் யோசிச்சாக்கா நம்ம இந்த மாதிரி மழை நேரங்களில் போகாமல் இருக்கிறதே நல்ல விஷயம்தான். நாங்கள் வந்து ஓகே பிளான் பண்ணோம், போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த மே விட்டால் இதுக்கப்புறம் அடுத்த மே தான், இன் பிட்வீன் நோ டைம் அப்படிங்கிறதுனால நாங்கள் அது போயிட்டோம். அந்த மாதிரிலாம் இல்லை, நான் அடிக்கடி போவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மழை பெய்யும் போதெல்லாம் போகாதீங்க. லாஸ்ட் வீடியோவில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ரொம்ப திக்கு திக்குன்னு இருந்துச்சு, அவ்வளோ பயம். ஏன்னா வந்து நைட் டைமில் ரெண்டு மூணு வாட்டி நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ரெண்டு ஃபுல்லாக காடு, இடையில லைட்டு கூட இல்லாமலாம் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம். ஸோ அது கஷ்டம்தான். இந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. இறங்கி நின்று ஃபோட்டோஸ் எடுக்கலாம் தான் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்தோம். நிறைய எடுக்கலை. ஏன் அப்படின்னா வந்து நாங்கள் வரும்போதே மழை தான். ஆக்சுவலி வந்து இந்த வீடியோவில் வந்து மழை வந்து அவ்வளோவா தெரியல, ஒரு மாதிரி பனி மட்டும்தான் தெரியுது. இதுதான் நான் சொன்ன மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட் அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கிரில் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே நின்று நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள், ஃபோட்டோஸும் எடுத்திருக்கேன். அதாவது மொத்தமாக இருக்கிற மேட்டுப்பாளையம் ஃபுல்லாகவே இந்த ஒரு இடத்துல வந்து அழகாக தெரியுது. அந்த ஊரே குட்டி குட்டி குட்டியாக தெரியுது. அந்த வீடு, காரு, அந்த எல்லாமே. கார்லாம் தெரியல, வீடுலாம் குட்டி குட்டியாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஏரியா வானம் கவர் ஆகிற மாதிரி நம்மளால் ஜென்ரலாக வேறு எங்கேயாவது பார்க்க முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். மேபி பீச்சில் பார்க்கலாம் கரெக்டாக. அதை விட்டாக்கா இந்த மாதிரி இடங்கள் ரொம்ப நல்ல கிளைமேட்டில் அங்கேயே இருக்கலாம். மழையினால் எங்களால் அங்கே நிற்கலாம் முடியல ரொம்ப நேரம். வீடியோ மட்டும் கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு திருப்பியும் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ரிவர் கூட கிளியராக தெரிஞ்சிச்சு.
அந்த ரிவர் எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எப்படி போகுது ஊருக்குள்ளெல்லாம். ஆக்சுவலி இந்த வீடியோவில் அந்தளவுக்கு கிளாரிட்டி இன்டெப்த்தாக தெரியுதான்னு தெரியல. விசிபிளாக பார்க்கும்போது ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சது. அதாவது டேரெக்டாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் யாராவது நெக்ஸ்ட் டைம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ரூட்டை வந்து மறக்காமல் டச் பண்ணுங்கள். அதாவது கோத்தகிரி. அதே மாதிரி ஊட்டியில் தான் தங்கணும்னு இல்லை, குன்னூர் தான் இல்லை, கோத்தகிரிக்கு கூட போகலாம் அப்படின்னு தோணுச்சு. அந்தளவுக்கு ஒரு அருமையான வியூ பாயிண்ட்டு. அந்தளவுக்கு வந்து கிளைமேட்டும் சரி, ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு ஊட்டி தான், நல்லா தான் இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பவானி ரிவர் இருக்கு இல்லைங்களே, ஆறு, அது அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. ரொம்ப மழையினால எங்களுக்கு சுத்தமாக சன்லைட்டே இல்லை. எப்படி இருக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக ரம்யமாக அங்கேயே இருந்துடலாமான்னு தோணுச்சு. பட் என்ன பண்ண முடியும், வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். அதனால் கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் மலையிலேருந்து பாதி இறங்கின பிறகு தான் இந்த வியூ பாயிண்ட் வந்தது. என்னை விட வந்து விஐபி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணார். அவருக்கு வந்து இது ஒரு புது அனுபவம் தான். ஏன்னா வந்து அவரும் அந்தளவுக்கு எங்கேயும் ஹில் ஸ்டேஷன்லாம் போனதில்லை. இங்கே எடுத்த ஃபோட்டோ தான் இது. அந்த வியூ பாயிண்டில் நின்று எடுத்த ஃபோட்டோ தான். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து பொட்டானிக்கல் கார்டன்லாம் போயிருந்தோம். அங்கெல்லாம் கூட வீடியோ எடுத்திருக்கேன், அதுவும் அப்லோட் பண்ணுறேன். அவர் சொல்லிக் கொடுக்குறாரு எனக்கு எப்படி வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரிவர் உங்களுக்கு கூட தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் வீடு, எவ்வளோ வீடு இருக்குது, ஒரு ஊரே வந்து தெரியுது பாருங்கள் ஃபுல்லாக. மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட் இந்த இடத்துக்கு பேர். இது எந்த வழியாக போகும்போது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோத்தகிரி வழியாக போகும்போது மட்டும்தான் இந்த வியூ பாயிண்ட் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் யார் போனாலும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டாட்டா.